சரணகிரி மாமலை வேள்வி தருமன் உன் அருகில் வந்து அருளிச் செய்கிறேன். என் ராஜ அலங்காரத்தை நோக்கி நீயே கேள்வியிடுகிறாய், அதற்கு பதில் தருகிறேன். என் அன்பு குழந்தையே, ராஜ அலங்காரம் என்னுடைய அடையாளம் அல்ல. உன் வாழ்க்கையின் இன்னல்கள் அகல உரிய ஒளியை உன் நெஞ்சுக்குள் எரிய வைத்து தரும் ஒரு உருவம். இந்த அலங்காரம் என்னை சுற்றிய அவசியமில்லை. ஆனால் உன் மனதை உறுதி செய்ய, உன்னுள் இருக்கும் நம்பிக்கையையும் ஆற்றலையும் உயிர்ப்பிக்க இது தேவையானதாகிறது. இது உனக்கு திருப்தி அளிக்க அல்ல, உன் நெஞ்சை தூண்டும் நெருப்பு போல இருக்கவே இந்த அலங்காரம். உனது ஆன்மாவின் தளங்களில் ஒளி வீசும் பொருட்டே கண்ணனாகவும் கார்த்திகேயனாகவும் எனது தேர் உன் உள்ளத்தை நோக்கி வந்து நின்றது. நீயே உன் வழியை உருவாக்கி கண்டுகொள். உனக்கு தேவைப்படும் சக்தி உன்னில்தான் உள்ளது. அண்டம் முழுவதும் காணும் மர்மமும் அதிசயமும் உன்னிலேயே உறங்குகிறது. உன்னால் இயலாதது ஒன்றும் இல்லை. உன்னில் நம்பிக்கை கொள். என்னிடம் நீ கேட்கும் அனைத்தும் உன்னை வந்து சேரும். என் வார்த்தையை செவியோடு கேட்டு உன் வாழ்க்கை சுற்றங்களை ஒளிமயமாக்க இது எனக்கும் உனக்கும் இடையே இருக்கும் சத்தியம். இப்பொழுது உன் கண்ணீர் ஒவ்வொரு துளியிலும் குளிர்ச்சி இருக்கட்டும். உன் பயணத்திற்கு அது அருள் தரட்டும். உன் கண்ணீர் துளிகளில் நீ கரைந்து கொண்டு இருப்பதை நான் அறிவேன். என்னை நம்பி சரண் அடைந்துவிடு. இதன் வழியே உன்னை அடைய காரணம் இருக்கிறது என்று நீ நம்பினால் இதன் வழியே அனைவரையும் அடையும் படி செய்துவிட்டு ஓம் சரவணபவ என்று பதிவு செய்.